ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மலையாள சினிமாவில் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. என்ன ஒரு படம்னா துறைமுகம்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படத்தை நம்ம போய் பார்த்தா, இந்த ஒரு படத்தை பார்க்குறவனுக்கு பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால் தான் அந்த படத்தை பார்ப்பான். பொறுமை இல்லாதவன் இந்த ஒரு படத்தை என்னடா படம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஏன்னா அந்த ஒரு படம் அப்படி தான் இருந்துச்சு. இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருக்குது கைஸ் அந்த ஒரு படத்தை. ஆனால் அந்த ஒரு படத்தில் சுவாரஸ்யமாக ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா சுத்தமாக எதுவுமே இல்லை. ஒரே போராட்டம் போராட்டம் போராட்டமாக தான் இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியும் கைஸ். இதில் கதைன்னு என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இந்த சம்பவம் ஒன்று இருக்கு. என்ன எப்படின்னா, அங்கே உள்ள மக்கள் ரொம்ப அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அடிமையான மக்கள் எல்லாம் துறைமுகத்துல வந்து வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ரொம்ப மதிப்பே இல்லாமல் ஒரு பக்கத்தில் ரொம்ப ஏழ்மையாக காசு இருந்தால் தான் இந்த இடத்துல உயிர் வாழ முடியும், உணவுலாம் வாங்க முடியும் அப்படின்னு இருக்கிற அந்த ஒரு காலனி குடும்பம் மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த துறைமுகத்தில். அங்கே உள்ள மக்கள் போராட்டம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையே. எப்படின்னா, அவளுக்கு வந்து காயின் மூலமாக தான் அவளுக்கு வந்து வேலையே வழங்கப்படும். காயின் இருந்தால் தான் அவங்க வீட்டில் வந்து அன்றைக்கி சாப்பாடு சாப்பிட முடியும். அந்த காயின் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வேலையே கிடையாது. இது ஒரு பக்கத்தில் போக, இதுக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள் வருது. அதெல்லாம் அங்கே உள்ள அரசியல்வாதிகளிலிருந்து அங்கே உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் யாருமே இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க. இந்த ஒரு எப்படி சொல்ற, இந்த டோக்கன் முறையெல்லாம் ஒழிச்சாங்களா இல்லையா? இதாங்க ஒரு கதை. ஆனால் அந்த ஒரு கதையை கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெண்டரை மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள அந்த ஒரு படத்தை முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு, ஸ்டார்டிங்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி காமிச்சிருப்பானுங்க. அது நம்ம ஜோஜு ஜார்ஜ் அவர் வேற லெவலில் நடிச்சிருப்பாப்புல. அந்த சீனை பார்க்கும்போது சரி படம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போகுது, நம்ம ஜோஜு ஜார்ஜ்னால படம் வேற லெவலில் ஒரு பக்கத்தில் போகுதே, ஏன்னா ஃபைட்லேருந்து எல்லாமே ஏதோ சம்பவம் ஜோஜு ஜார்ஜ் பண்ணுவாப்புல அப்படின்னு போய் பார்த்தா திடீர்னு பார்த்தா அவர் காணாம போயிடுவாப்புல. நம்ம ஜோஜு ஜார்ஜுக்கு மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அந்த மூத்த பசங்க வந்து நம்ம நிவின் பாலி, ரெண்டாவது பையன் தான் நம்ம அர்ஜுன் அசோகன் ரெண்டாவது பையன். மூணாவது வந்து நம்ம தர்ஷனா ராஜேந்திரன் தான் மூணாவது மூணாவது ஆக்டராக நடிச்சிருப்பாங்க. நிவின் பாலிக்கு நம்ம அர்ஜுன் அசோகனுக்கு என்ன ஒரு கதைன்னா, நிவின் பாலி வந்து போராட்ட மக்களுக்கு நம்ம எதிராக வில்லன்ட்ட போய் அவர் ஒரு பக்கத்தை சேர்ந்து அவரு மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணுறவங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் ரொம்ப திமிரா பேசுகிறாங்களோ அவங்கள போட்டு நம்ம நிவின் பாலி போட்டு எல்லாத்தையும் அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா அவர் வந்து ஒரே அடிதடியில் அப்படி இறங்கியிருப்பாப்புல. எப்போ பார்த்தாலும் சரக்கு பொண்ணு இந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம அர்ஜுன் அசோகன் அவர் அவர் அப்படி கிடையாது. அவர் வந்து அஹிம்சை வழிதான், எதாக இருந்தாலும் போராட்டம் மூலியமாக நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம் வச்சிடலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு பக்கத்தில் கேரக்டராக இருக்குது. நம்ம தர்ஷனா ராஜேந்திரன் நல்லா ஸ்டார்டிங்லேருந்து எப்படி ஒரு குடும்ப பெண் மாதிரி இருந்து அவர் பக்கத்தில் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஒரு பக்கம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் பாலி வந்து அவங்களுக்கு எது அந்த வில்லனுக்கு எதிராக அவர் பக்கத்தில் அவர் ஒரு பக்கத்தில் எல்லா படத்தில் வர மாதிரி தான் வில்லனுக்கு கிட்ட வில்லன்ட்டே வேலை பார்த்துட்டு கடைசியில் வில்லனே போய் அடிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பானுங்க. ஆனால் நம்ம அர்ஜுன் அசோகன் அவர் ஆக்டிங்லாம் நம்ம சொல்லியே ஆகணும். ஒரு குடும்பத்தில் எப்படி எப்படிலாம் இருக்கணும், நமக்கு குடும்பம் நம்ம காசு இல்லாமல் தங்கச்சிக்கு முடியாத கட்ட முடியாத கட்டத்தில் அவர் வந்து உழைக்கிற விதமாக இருக்கட்டும். ஆனால் அதே அதுக்கப்புறம் ஆப்போசிட்டாக நம்ம நிவின் பாலி சரக்கு பொம்பளை ஒரே அடிதடி இப்படி இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு பக்கத்தில் நிவின் பாலியை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாக இருக்கு. ஏன் இவர் ஏன் இப்படி இருக்காப்புல வைக்கிறாப்புல அப்படின்னு நம்ம நமக்கே ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுது. நம்ம அர்ஜுன் அசோகன் அவர் ஆனால் அதுக்கப்புறம் அவர் எப்படி சொல்ற போராட்டம் பண்ணி எல்லாத்தையும் நம்ம கொண்டு வரணும், நமக்குள்ள நமக்குள்ள உரிமையை நம்ம தான் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே அர்ஜுன் அசோகனுக்கு கடைசியில் ஒரு சம்பவம் நடக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஃபீலிங்காக இருக்குது. அதை பார்க்கும்போது என்ன எப்படி முடிச்சிட்டி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் நிவின் பாலியும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர எப்படி ஒரு குடும்பமே எனக்கு தேவையில்லை, எனக்கு சரக்கு பீடி பொண்ணு இதுதான் எனக்கு போதும், நான் குடும்பம் எப்படி நாசமாக போகுது வைக்கிது எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர். ஆனால் அவர் லாஸ்ட்டாக அவர் மணந்திருந்த கேரக்டர் அப்படி குடும்பத்தை பார்க்கணும் வைக்கணும்னு சொ போகும்போது அவருக்கு ஒரு வேறு லெவலில் ஒரு சம்பவம் நடக்கும். அது பார்க்கவும் நமக்கு என்ன எப்படிலாம் பண்ணி விட்டியே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நிமிஷா வந்து நம்ம அர்ஜுன் வந்து நம்ம நிமிஷா வந்து லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்படி ஆப்போசிட்டாக நம்ம நிவின் பாலி வந்து நம்ம நிமிஷாவை லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது என்னடா இது, பேசாம தம்பிக்காரனுக்கே கட்டி வச்சிருக்கலாம், அண்ணங்காரன் எதுக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இப்படி வீட்டில் கொண்டு போய் வச்சு கடைசியில் பார்த்தா ஏன் நிமிஷா வந்து நம்ம நிவின் பாலி நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது என்னடா எங்கிட்டா போகுது கதை அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அவங்க நிமிஷா ஆகிட்டீங்கன்னா பார்க்கும்போது நமக்கே ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படி தான் நமக்கே தோணுச்சு. பூர்ணிமா அவங்க தான் இந்த ஒரு படத்தில் நம்ம நிவின் பாலி அம்மாவும் நடிச்சிருப்பா. அவங்க எப்படி சொல்ற அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மதர் மதர் கேரக்டர் எப்படி இருக்கு, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கேன். ஆனால் அதெல்லாம் மீறி நம்ம நிவின் பாலி நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிற கேரக்டராக இருக்குது. சுதவ் நாயர் அவர் தான் இந்த ஒரு படத்தில் ஒரு மெயினாக வில்லனாக காமிச்சிருப்பாங்க. அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்ற ஒரு வில்லத்தனமான ஆள், நான் பணக்காரன் நான் இப்படி தான்டா இருப்பேன் அப்படின்னு அவர் வேலை நடிச்சு குடிச்சு போயிட்டே இருந்திருப்பாப்புல. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இந்த படத்தை எடுத்த டேரக்டர் அவரை தாங்க நம்ம தேடணும். ஏன்னா படத்தை எடுத்தே வச்சிருக்காப்புல மனுஷன், என்ன படத்தை எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல்றது, இந்த ஒரு படத்தை பொறுமை இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த படத்தை பார்க்க முடியும், மித்த எவனுமே பார்க்க மாட்டானுங்க. ஏன்னா அப்படிதான் எடுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு இருக்குது. மூணு மணி நேரத்துக்கு உள்ள என்னதான் இருக்குது, என்ன ஒரே போராட்டம் போராட்டம் யூனியன் போராட்டம் யூனியன் போராட்டம் இப்படித்தான் இருக்குன்னு தவிர உள்ள கதையே கிடையாது. அவன் அவன் அப்படி ஒரு போராட்டம் பண்ணுறான், நான் இப்படி ஒரு போராட்டம் பண்ணுறேன், இவன் இப்படி போராட்டம் பண்ணா நான் இப்படி போராட்டம் பண்ணுறேன், இப்படி தான் ஒரு கதையை போட்டு நம்ம டேரக்டர் ராஜீவ் ரவி அவர் தான் இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. என்னையா படத்தை எடுத்து வச்சா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம எதுவுமே சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. மியூசிக்லாம் அம்மாடி மியூசிக்லாம் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை கைஸ். தமிழ் டப்பிங் எப்படி நல்லா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஃபீலிங்கான ஒரு சம்பவம்லாம் நடக்கும். அந்த ஃபீலிங்கான சம்பவம்லாம் எதாவது எதார்த்தமாக பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் மலையாளத்தில் நல்லா பண்ணியிருப்பாங்க என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ் டப்பிங்லாம் ரொம்ப மோசமாக பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்த ஒரு படத்தை ஒரு வாட்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து பார்க்காதீங்க. ஏன்னா பா பார்க்குற ஆளுக்கு பொறுமை வேணும். நம்ம பொறுமை இருக்க ஆள் மட்டும்தான் அந்த படத்தை பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு படத்தை பார்க்க வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மூணு மணி நேரம் டைம் வேஸ்ட்.